நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி சனிக்கிழமை. ஆண்டவர் நம்முடைய கூக்குரலுக்கு செவிசாய்த்து அருள் கூறுவார் என்கிற எசாயாவினுடைய வார்த்தைகளை இன்றைய வாசகம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. ஆண்டவர் நம் குரலை கேட்கிற நல்ல ஆயனாக இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம்.
ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர். ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர்.
இன்று திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஏழு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவி வார்த்தையாக எசாயாவினுடைய அந்த வார்த்தைகள், ஆண்டவருக்காக காத்திருப்போர் நட்பேறு பெற்றோர். இதோ ஆண்டவருக்காக காத்திருக்கிற பிள்ளைகளாக அவருடைய பாதம் அமர்ந்திருக்கிற நீங்கள் நட்பேறு பெற்றோராய் இருப்பீர்கள். ஆண்டவர் இந்த ஒரு ஆசீர்வாத கிருபையை நமக்கு இன்று அருளுகிறார். ஆகவே ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம்.
ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர். ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர்.
நம்முடைய கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது, அவரை புகழ்வது இனிமையானது, அதுவே ஏற்புடையது என்று எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகள், கடவுள் எவ்வளவுக்கு அவர் நல்லவராய் இரக்கம் மிகுந்தவராய் இருக்கிறார் என்றால், அவரோடு கூட பயணிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நிறைவை காண வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். பிள்ளைகள் வாழ்வில் வெற்றியடைய ஆண்டவர் பல முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார். ஆகவே தான் அவரை பாடுவது நல்லது, அவரை புகழ்வது இனிமையானது என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இந்த நல்ல தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர். ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர்.
வார்த்தை நமக்கு உரைக்கிறது, உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகிறார், அவர்களின் காயங்களை கட்டுகிறார். ஆண்டவர் இதோ இந்த நாளில் உடைந்த உள்ளத்தோடு அவர் முன் வீற்றிருக்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் அவர்களை அவர் நிறைவாக்குகிறார். அவர்களுடைய காயங்களை எல்லாம் குணப்படுத்தி மன போராட்டங்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை தருகிறார். தெய்வத்தினுடைய இரக்கம் நம்மை தாங்கி இருக்கிறது. ஆகவே நம்பிக்கையோடு பாடி துதிப்போம்.
ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர். ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எளியோருக்கு ஆதரவளிக்கிறவர் எங்கள் ஆண்டவர். மாண்புமிக்கவராக, வல்லமை உள்ளவராக, நுண்ணறிவு அளவிடற்கு அரியதாக வைத்திருக்கிறவர் ஆண்டவர். பொல்லாரையோ தரை மட்டும் தாழ்த்துகிறார் என்கிற வார்த்தை எங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிற வார்த்தையாக இருக்கிறது. எங்களிடத்தில் இருக்கிற தீமைகளை விலக்கி நன்மை செய்கிற நல்ல அடையாளங்களாக மாற ஆண்டவரே எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.